சரி பாய், நீ போயிட்டு வரேன்.
என்னது போயிட்டு வரியா? ஏய் வீட்லயே சாப்பிடல, வா ஹோட்டல்லேயாவது வாங்கி தரேன் வா.
ஹோட்டல் அதெல்லாம் வேணாம், தேவையில்லாத செலவு, நான் போயிட்டு வரேன்.
உன் அப்பனை மாதிரி கஞ்சமா இருக்காத, வாடி வாங்கி தரேன்.
சொன்னா கேட்க மாட்டேன், எப்பவுமே தண்ணி செலவு தான் பண்றேன். வா.
இவன் ஒருத்தவன் மதியான நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கலாம் பார்த்தா எப்போ பாரு எதனா சொல்லினே இருக்கிறான். மாஸ்டர் ஒரு சிக்கன் ரைஸ்.
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன். மொத்தமாக வந்தா அத சுத்தமாக முடிப்பேன். வெறு சத்தம் போட வேண்டாம், அட ஒத்தைக்கு ஒத்த வாட.
போதும் போதும், எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க. மாஸ்டர் ஒரு ரைஸ். மாஸ்டர் இன்னொரு ரைஸ். செம்ம வியாபாரம் தான், சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சாப்பிடுப்பா சாப்பிடு. யோ நில்லியா, இது ஃபேமஸான ஹோட்டல் இந்த ஏரியாவிலையா படப்பிலையா? என்ன வவுத்து அப்படி போய் கலக்கின்னு வர? இது ஹோட்டலு, பாத்ரூம் போகிற இடம் இல்லை, போய் அழியா.
மங்கூஸ் தலையா, நான் பத்து கிலோமீட்டர் தாண்டி இந்த கடையை பற்றி கேள்விப்பட்டு தான் சாப்பிட்றதுக்கு வந்துக்கிறேன்.
சாப்பிட்றதுக்குன்னு ஏன்டா வவுத்து பூச்சின்னு வர? நாக்கு பூச்சி வாயா?
பசி வயித்த
டேய் எதுல கிளற பண்ணியா?
பசி வயிற்ற கிள்ளுதுன்னு சொன்னேன்.
இல்லுதா? போ ஃபர்ஸ்ட் டேபிள் உட்காரு போ, வந்து பார்க்குறேன்.
யாருமே இல்லை, இன்னைக்கு ஒரு குடி குடிச்சிட வேண்டியதுதான்.
சார் என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு பரோட்டா.
ஒரு பரோட்டாவா? அடா ஒடுக்கு மூஞ்சிய, எதுக்கடா பத்து கிலோமீட்டர் தாண்டி வர? இருந்தாலும் எங்க கடை சேருவா, பாஞ்சு கிலோமீட்டர் இருந்தாலும் கூப்பிடும் நாக்க தட்டி தட்டி. மாஸ்டர் ஃபர்ஸ்ட் டேபிளுக்கு ஒரு பரோட்டா.
எவன்டா அது? என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா? ஃபர்ஸ்ட் டேபிளுக்கு ஒரு பரோட்டா.
என்னது ஒரு பரோட்டாவா? ஒரு பரோட்டாவா?
இந்தப்பா எப்படி இது சாப்பிடு.
பரோட்டா போதும்பா, வேற எதுவும் வேணாம். எத்தனை வாட்டி தான்பா சொல்றது உங்களுக்கு? நீ எப்படா வந்த?
அண்ணே உங்களுக்கு முன்னாடி வந்துட்டேண்ணே. ரெண்டு ரைஸ் சாப்பிட்டேன், மூணாவது ரைஸ் ஆர்டர் பண்ணிக்கிறேன், வரோம் அதையும் சாப்பிட்ருவேன் தான்.
அடா பாவிங்களே, உங்க கையில மாட்டக்கூடாதுன்னு தானே நான் பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்து இங்க ஒரு பரோட்டா சாப்பிட்டுங்கிறேன். இங்கேயும் விட மாட்டீங்களாடா?
அண்ணே அது எப்படிண்ணே விட முடியும்? சின்ன வயசுல இருந்து நீ வாங்கி கொடுத்துட்ட, நாங்கள் சாப்பிட்டே பழகிட்டோம். இருந்தா வரேன்.
மூணு ரைஸா? இவனுக்கு மூணு ரைஸ்லாம் கொசு கட்சி மாதிரி ஆச்சா, விட்டா முப்பது ரைஸ் சாப்பிடுவானு. தம்பி சாப்பிட்றா சாப்பிட்றா.
அண்ணன் நீ சொன்ன கிணத்துல கூட போயிட்டு பண்ண இந்த சாப்பாடு சாப்பிடாத இருப்பனா?
பத்து ரூபாய்க்கு ஒரு பரோட்டா சாப்பிட்லான்னு பார்த்தோம். என்னடானா பத்தாயிரம் ரூபாய்க்கு மொய் வச்சிருவானுங்க போல. ஐயோ கடவுளே, என்ன பண்ண?
அண்ணே கொஞ்சம் சொல்லிட்டுமா?
டேய், என்ன கேட்டாடா மூணு ஆர்டர் பண்ணி சொன்னுக்கிற, இந்த ஒன்று மட்டும் நீ ஏன்டா என்ன வந்து கேட்குற? சொல்லிக்கிறா.
அப்பனா ஓகே அண்ணே. அண்ணே ஒரு பத்து ஆம்லேட்டு, ஒரு அஞ்சு ஆப்பாயில், நல்லா வெங்காயம்லாம் நெறி போட்டு எடுத்துனாங்க.
தூக்கலா போட்டு எடுத்துட்டு வரோம். நம்ம கடை ஸ்பெஷல் அதெல்லாம்.
ஆ சரிண்ணா.
வா சார், பத்து ஆம்லேட்டு.
பத்தா? டேய், ஒன்னே ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு ஊருக்கு ஆர்டர் பண்ணுகிற.
அண்ணே இந்த சாப்பாடு எதுல இருந்து வருது?
டேய், நான் ஒரு விவசாயி, என்கிட்டயோ சொல்றியா அதை பற்றி? அது நெல்லுலேருந்து வருது.
அண்ணே நான் அண்ணன் உன் பல்லுல இருந்து வருது நான் சொன்னேன். அதே மாதிரி முட்டிலேருந்து omelette, half boil, full boil, கலக்கி எல்லாமே ஒரே முட்டிலேருந்து தானே வருது.
எதோ எதோட சேர்க்குது பத்தியா பண்ணி. ஆ, ஒன்றும் என்னன்னா செய்யறது காத்துக்கினுக்குதுன்னு தெரியலையே.
ஊரை விட்டு வேலைக்கு வந்தோம். சரி நல்லா தான் வேலை செஞ்சோம். எதுக்கு வேலையை விட்டு தூக்குனானே எனக்கும் தெரில அவனுக்கும் தெரில. வயிறு வேற கமா கமாந்து பசிக்குது. ஆ அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, போய் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு சாமாகியமா கழுவி போட்டு வந்துருவோம். அதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். ஐயோ ஹோட்டலை பார்க்கும் போதே ரொம்ப பெருசா இருக்கே, ரைஸ்லாம் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள போய் ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். அண்ணா அண்ணா என்னண்ணா இருக்கு? அண்ணா அண்ணா
டேய் அண்ணாவா? அண்ணன் தம்பியே வேணாம்னு சொல்லிட்டு தான் செஞ்சிலேருந்து இங்கே சென்னையில் வந்து வேலை செய்கிறேன். இங்கேயும் அண்ணனா ஓசல் துண்டு போக வந்துக்கிறியா? என்ன வேணாம்?
என்ன ஓசில துண்டுறோம் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் திட்டு பையன். சரி சமாளிப்போம். ஐ நம்ம அண்ணன் உள்ள இருக்கிறாரு. எப்பா நான் ஏன் ஓசில துண்ண போறேன், எங்க அண்ணனே உள்ள இருக்காரு, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். தள்ளுங்க அண்ணா.
இவன் வேறவா?
யாரு எப்படி பார்க்க போறான்? தம்பி.
அண்ணே நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா. அண்ணா தம்பிக்கு ஒரு பிரியாணி.
டேய் டேய் டேய், அவன் என்னை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பான்டா. நீ என்னடா பிரியாணிலாம் சொல்ற?
இல்ல இல்ல பெரிய அண்ணன் கரெக்டா தான் சொல்லுது, நான் சாப்பிட்டு போலாம் தான் வந்தேன்.
அதான் பார்த்தேன், நம்ம தம்பி ஆச்சே. பாப்பா உட்காரு உட்காரு.
அண்ணே மட்டன் பிரியாணியா சொன்னேன், ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சரிடா சொல்லிடலாம், உட்காரு உட்காரு.
மட்டன் பிரியாணியா? இவனே மூணு ரைஸ் சாப்பிட்டுக்கிறான், இவன் எத்தனை ரைஸ் சாப்பிடுவான்னு தெரியலையே.
என்ன பரோட்டா சாப்பிடுறீங்களா?
ஆஹா, பன்னு சாப்பிட்டுங்கிறேன்.
மட்டன் பிரியாணி டக்குன்னு எடுத்துருவாங்க மாஸ்டர்.
மட்டன் பிரியாணி காலி ஆயிடுச்சு, ஓனர் தெரிஞ்சா திட்டுவாரு.
சார் மட்டன் பிரியாணி இல்லை, சிக்கன் பிரியாணி தட்டுமா?
என்னது மட்டன் பிரியாணி காலி ஆயிடுச்சா? சரி, பிரியாணி பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே நான் உட்காந்து சாப்பிடுவேன். சரி, சிக்கன் பிரியாணி எடுத்துருவான்.
சரி சரிங்க.
தம்பிக்கு சிக்கன் பிரியாணி எடுத்துக்கின்னு நான் அஞ்சாவது தடவை சொல்லியிருந்தேன்ல, அது எடுத்துன்னு வந்துருங்க.
பார்த்து பின்னாடி செஞ்சுட்டு போனோம்னா.
கண்டிப்பா.
ஆ சரி சரி.
இதோ அண்ணன் இருக்கும்போது என்ன கவலை?
டேய், அவனுங்க ரெண்டு பேரும் என்னை ஏற்கனவே செஞ்சுன்னு தான்டா இருக்கிறானுங்க. உன்ன வேற செஞ்சுட்டு போங்கன்னு சொல்றியாடா? என்ன பின்ன இவனுங்க சாப்பாட்டே பார்த்துருக்க மாட்டானுங்களா? இப்படி மேயிறானுங்களே. ஐயோ ஐயோ, இவனுங்க மேயத்தை பார்த்தா எனக்கு வயிறு கலக்குதே.
ஏய், என்ன வேணுமோ சாப்பிட்றீ, நான் பாத்துக்கிறேன்.
ம். ஏ, எங்க அப்பா
ஐயோ, இதுவா? நீ ஏம்மா இங்க வந்தா?
எதுக்கு வருவாங்க சாப்பிடுதா?
அது எனக்கு தெரியும், நீ எதுக்கு இங்க வந்தா?
ஏய், என்னடி உங்க அப்பா பைத்தியமா? பேசுனதே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு.
அவரு கிடக்குறாரு சரியான பைத்தியம். வா நம்ம போய் சாப்பிடுவோம், மொத்த பில்லு அவரு தான் கொடுக்கணும்.
ஏற்கனவே ரெண்டு பேர் துண்ணுங்கிறானுங்க, அதுக்கு பணம் கட்டுறதுக்கே நான் அந்த கடையில ஒரு மாசம் வேலை செய்யணும் போயிட்டு பத்தா வரைக்கும் நீங்க ரெண்டு பேரா?
என்னடா ஓட்டான்?
அதுக்கேண்டா நீ பயப்படுற? நான் எப்பவுமே யானம் கழுவிட்டு சாப்பிட்டு வருவேன். இப்ப சாப்பிட்டு யானம் கழுவ போறேன். எனக்கு ஒண்ணும் இது புதுசு இல்ல.
அப்ப எனக்கு பதில் சேர்த்து நீயே கைவிடு.
டேய், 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 நில்றா, நில்றா, நில்றா.
என்னடி சாப்பாட்டுக்கே உங்க அப்பா ஊரை விட்டு ஓடிட்டாரு?
அவன் கிடக்குறான், நீ உட்காரு, இடம் காலியாச்சு, நம்ம சாப்பிடுவோம்.